Welcome to ten minute cooking.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரவா கேசரி தாங்க. சிம்பிளாக எல்லோரும் பண்ணுற மாதிரி தான். என்னோட நான் எப்படி பண்ணேன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் subscribe பண்ணாதவங்க மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவா கேசரி செய்யறதுக்கு என்னென்ன வேணும் பொருள்னு பாட்டு வந்துடலாம் வாங்க. ரவை ஒரு கப், சர்க்கரை ஒன்றே முக்கால் கப், ஏலக்காய் ரெண்டு, குங்குமப்பூ தேவையான அளவு, நெய் அரை கப், கடலெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்த வேண்டாம். எந்த வா எண்ணெய் வந்து வாசம் இல்லாமல் இருக்குதோ அதை சேர்த்திக்கலாம். ஆயில் கால் கப், முந்திரி, திராட்சை, பாதாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குங்குமப்பூவை சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கலாங்க. ஊற வச்சு வச்சுட்டு எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ, டம்ளரில் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா கப்பில் கூட எடுத்துக்கலாம். எதில் வேணால் எடுத்துகிட்டு எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அளந்துக்குங்க. தண்ணியை ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப் தண்ணி வந்து சுடுதண்ணி காயட்டுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் நம்ம வந்து நெய் ஊற்றி முந்திரி, திராட்சை, பாதாம் மூணு மூணையும் வறுத்துக்கலாங்க. முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. திராட்சை, முந்திரி, பாதாம் மூணுமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. திராட்சையும் நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்து வேறு தரத்தில் வச்சுட்டு ஆயில் வந்து கால் கப் நம்ம சேர்த்திக்கலாம். ஆயில் வந்து நான் கோல்டு வின்னர் தான் எடுத்துருக்கேன். எந்த எண்ணெய் வாசம் இல்லாமல் இருக்குதோ அது எது வேணால் எடுத்துக்கலாங்க. வாசம் இருந்துச்சு அப்படின்னா கேசரி டேஸ்ட் மாறிடும். எடுத்துகிட்டு ஒரு கப் ரவையை நம்ம அந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் வைக்க வேண்டாம். சிம்லேயே நல்லா வச்சு வறுத்துக்கோங்க. ரவையை நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு கேசரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் சுடுதண்ணி வச்சு வச்சு பார்த்திங்களா, அது ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் கிளறிக்கலாங்க. தீ சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஸ்பீட் வைக்க வேண்டாம். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி போதுமானதாக இருக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போது தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் சர்க்கரை போட்டுக்கலாங்க. சர்க்கரை வந்து ஒன்றே முக்கால் கப் சர்க்கரை வந்து நான் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் சர்க்கரை கூடுதலாக வேணும்னா ரெண்டு கப் சேர்த்திக்கலாங்க. நான் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக தான் சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் குங்குமப்பூ இருக்கிறனால நான் சேர்த்திருக்கிறேன். அப்படி இல்லாதவங்க ஜிலேபி பவுட்ரு கூட சேர்த்திக்கலாம். இல்லை ஜிலேபி பவுட்ரு வந்து கெமிக்கல் அப்படின்னா நீங்கள் லைட்டாக மஞ்சத்தூள் கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம் கிளறிக்கலாம்.
நம்ம சர்க்கரை ஒட்டுக்கா போட்டோம் பார்த்திங்களா, அதனால் வந்து ரவை வந்து கொஞ்சம் கட்டி சேர்ந்துக்கும். அந்த கட்டி இல்லாமல் சுத்தமாக நம்ம வந்து இது மாதிரி அமுத்தி அமுத்தி விட்டோம்னா கட்டி இல்லாமல் க கரைஞ்சிருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சர்க்கரை கரைஞ்சி இப்போ எந்த அளவுக்கு எந்த எந்த மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள் அந்த அங்கங்கே கட்டி இருக்குது. அது இது மாதிரி வச்சு வச்சு அமுத்தி விட்டிங்கன்னா அந்த கட்டி இல்லாமல் சரியாயிருங்க. அவ்வளோதாங்க. இது ஈஸியாக யார் வேணால் சட் டக்குன்னு பண்ணிடலாம். கேசரி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கேசரி பிடிக்கும். இது மாதிரி கட்டி இல்லாமல் கிளறி விட்டுட்டு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் தட்டி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தீ சிம்லேயே வச்சு மூடி வச்சுக்கலாங்க. ரொம்ப கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா அல்வா பத பதமாட்டு வந்துடும். அதனால் வந்து கிளற வேண்டாம், அதிகமாக கிளற வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சுன்னு. இது ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம நெய் அரை கப்பு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சமாக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையே நம்ம சேர்த்திக்கலாம். பார்க்குறதுக்கு தான் நெய் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் கிளறும் போது கரெக்டாக இருக்கும். நெய் சேர்த்துனா தான் கொஞ்சம் டேஸ்ட்டு, கேசரி டேஸ்ட்டு கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும். அப்போ தான் நம்ம ஆயில் எதுக்காக சேர்த்தணும் அப்படின்னா, ஆயில் வந்து நெய் வந்து அடுப்புலேருந்து இறக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு ரொம்ப கெட்டியாயிரும் இல்லைங்களா. ஆயில் வந்து கெட்டியாகாது, நல்லாயிருக்கும். அதனால் அந்த குழகுழப்பாக கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, பாதாம் வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம உள்ள சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே சாப்பிட்லான்ட்டு இருக்குங்க. அந்த நெய், ஏலக்காய் பொடி, நல்ல ஒரு வாசனம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோஸு உங்களுக்கு உடனுடனாக வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. கேசரிக்கான ரிசல்ட் தெரிஞ்சுக்கோங்க எப்படி இருக்குன்னு.
Thank you சூப்பராக இருக்குது.
பாப்பா இது மாதிரி சொல்லுவான்னு எதிர்பார்க்கல. அன்எக்ஸ்பெக்டடாக நானும் ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவளும் சொன்னான்.
இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. பாய் பாய்.